தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الذي جلت نعمه عن الإحصاء بالأعداد، المان باللطف والإرشاد، الهادي إلى سبيل الرشاد، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه وأهل بيته أجمعين. أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுவதாக. சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், நற்பாக்கியம் பெற்ற அன்னாரின் உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே வருகை புரிந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், சகோதரர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்கள் மீதும், இந்த நேரத்திலே பலஸ்தீனத்திலே பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஈமானுடைய சொந்தங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மார்க்க சட்டத்தை எடுக்கக்கூடிய முறைகள் என்ன? மார்க்க சட்டங்களை எடுத்து இதெல்லாம் கட்டாயம், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு மார்க்க அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஏதோ அவங்க மனசுல பட்டதையெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு எதையாவது ஒன்று சொல்லுவாங்க, அதை நம்ம ஏன் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அவர்கள் நம்மை போன்ற கல்வி அறிவு உடையவர்களும் இல்லை. அதையும் தாண்டி கல்விக்காகவே தங்களை அர்ப்பணம் செய்து கொண்ட நபர்கள். பல ஆண்டுகளாக குர்ஆனையும் ஹதீஸையும் ஆராய்ச்சி செய்து பல்வேறு ஆதாரங்களை எடுத்து நமக்கு நம்முடைய சீர்திருத்தத்திற்காக, நாம் குழப்பமடையாமல் இருப்பதற்காக நேர்வழி காட்டிய பெருமக்கள். அப்ப எந்த அடிப்படையில மார்க்க அறிஞர்கள் சட்டத்தை எடுத்தாங்க?
அதுதான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு. பொதுவாக 4 விதமான அடிப்படைகளை வைத்துத்தான் மார்க்க சட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக நம்ம பார்த்தோம்னு சொன்னா, குர்ஆன்ல இருந்து மார்க்க சட்டங்களை எடுக்கப்படும். குர்ஆன்ல இருந்து எப்படி எடுக்கப்படும்? குர்ஆனுடைய வசனத்திலேயே தெளிவாக அந்த விஷயம் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, வல்லதீன யர்மூனல் முஹ்சனாத்தி, பத்தினி பெண்கள் மீது யார் இட்டு கட்டுகிறார்களோ, சும்மலம் யதூபி அர்பாத்தி சுகதா, அவர்கள் 4 சாட்சிகளை கொண்டு வரலன்னு சொன்னா, ஃபஜ்லிதூஹும் சமானீன ஜல்தா, 80 கசையடி அடிக்கப்படும். இது முதலாவது தண்டனை. வலா தக்பலு லஹும் ஷஹாதத்தன் அபதா, இதற்கு பிறகு அவர்களுடைய சாட்சியே ஏற்றுக்கொள்ளப்படாது. மூன்றாவது உலாயிக்க ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள் பாவிகள். 3 தண்டனை அல்லாஹ் சொல்றான். எதுக்கு இந்த பேசுறாங்களே, இவ வீட்டுக்குள்ள அவன் போனா, அவன் வீட்டுக்குள்ள இவ போனா, இவங்களுக்கு உள்ள தண்டனையை சொல்றாங்க. கண்ணியத்திற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அப்ப இந்த ஆயத்து தெளிவா அறிவிக்குது, பத்தினி தனமுடைய பெண்களை இட்டு கட்டினா என்ன தண்டனை. அப்ப அதுல இருந்து சட்டத்தை தெளிவா எடுத்துருவாங்க. குறைஞ்சபட்சம் கர்ப்பத்துடைய காலம் 6 மாதம் என்பதாக மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க. அவங்க இஷ்டத்துக்கு சொல்லிட்டாங்களா? குர்ஆனுடைய ஆயத்துல வருது, ஹம்லுஹு வ ஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா, சுமப்பதும் பால் குடிப்பாட்டுவதும் சேர்த்து 30 மாதங்கள்ட்டு வருது. இன்னொரு வசனத்துல ஃபிசாலுஹு ஷஹ்ரைன், பால் குடிப்பாட்டுவது 2 வருஷம்னு வருது. சுமப்பதும் பால் குடிப்பாட்டுவதும் சேர்த்து 30 மாசம்னு வருது. பால் குடிப்பாட்டுவது மட்டும் 2 வருஷம்னு வருது. அப்ப அந்த 30 மாசத்துல 2 வருஷத்தை கழிச்சிருங்க, எவ்வளவு வரும்? மீதி 6 மாசம். அப்ப கர்ப்பத்தில் சுமக்கக்கூடிய குறைஞ்சபட்ச காலம் 6 மாசமாக கூட இருக்கலாம். அப்ப ஒரு பெண் 6 மாசத்துல பிள்ளையை பெத்துட்டான்னு சொன்னா அவ மோசமானவன்னு சொல்லி சந்தேகப்படுறதுக்கு இடம் இல்லை. அப்ப குர்ஆனுடைய ஆயத்திலிருந்து இப்படியாக சட்டங்கள் எடுக்கப்படுகிறது. அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா, இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா துல்மன் இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா, அனாதைகளுடைய பொருட்களை சாப்பிடக்கூடியவங்க அவங்க வயிற்றுல நெருப்பத்தான் சாப்பிடுறாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதுல இருந்து என்ன சட்டம் எடுக்கிறாங்க? அனாதைகளுடைய பொருளை சாப்பிடக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அவர்களுடைய பொருளை பாதுகாக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். அதனாலதான் சாப்பிடக்கூடாதுங்கிறான். அப்ப குர்ஆனுடைய ஆயத்தில இருந்து தான் இந்த வசனம், இந்த சட்டங்கள் எடுக்கப்படுகிறது. சரி, குர்ஆனுடைய ஆயத்திலிருந்து தெளிவான முறையில இல்ல, சில இடங்கள்ல அப்படி இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா குர்ஆனுடைய ஒரு ஆயத்து சூரத்துல் பக்ராவுல வருது, வல்லதீன யுதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜ வசிய்யத்தல் லி அஸ்வாஜிஹிம் மதாஅன் இலல் ஹவுலி கைர இஹ்ராஜ்.
ஒரு வருஷத்துக்கு கணவன் இறந்து விட்டால் அந்த பெண்ணுக்கு இருப்பிடத்தை வழங்கணும். யார் மேல பொறுப்பு? கணவன் மேல பொறுப்பு. இந்த சட்டம் அமல்ல இருக்குதா? ஆனா நம்ம என்ன சொல்றோம்? கணவன் இறந்துட்டா 4 மாசம் 10 நாள் இத்தாவுடைய காலம்னு சொல்றோம். ஆனா இந்த ஆயத்துல ஒரு வருஷம்னு வருது. என்ன விளக்கம்? முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, அன்றைய காலத்துல ஜாஹிலியாவுடைய காலத்துல கணவன் இறந்துட்டா ஒரு வருஷம் மனைவிமார்கள் இத்தா இருப்பாங்களாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களுக்கு எவ்வளவு லேசு பண்ணி கொடுத்திருக்கிறான். இந்த சட்டத்தை மாத்தி இன்னொரு வசனத்துல அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வல்லதீன யதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜை யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரி வாஸ்ரா. 4 மாசம் 10 நாள் போதும். அப்ப குர்ஆனுடைய ஆயத்துல இருந்து நேரடியா நான் சட்டத்தை எடுப்பேன்னு சொன்னா இந்த ஆயத்து சரியா தவறாங்கிற கேள்வி வந்துடும். அப்ப நம்ம தெளிவா விளங்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை சொல்லியிருப்பான், அதை மாற்றக்கூடிய உரிமை அவனுக்கு இருக்குது. வேறொரு வசனத்தின் மூலமாக மாத்தி இருப்பான். இந்த ரெண்டு வசனத்தை ஒப்பிட்டு பார்த்து தான் ஒரு சட்டத்தை சொல்ல முடியுமே தவிர நேரடியாக ஒரு சட்டத்தை சொல்ல முடியாது. இன்னும் இந்த ஒரு வருஷங்கிற ஆயத்து குர்ஆனுடைய ஆயத்தா தான் இருக்குது, அதை எடுக்க முடியாது, அதுக்கான அதிகாரம் யாருக்கு இல்லை. அதை ஓதுனா நன்மை கிடைக்கும், ஆனா சட்டம் அமல்ல இருக்காது. அந்த சட்டத்தை வேறொரு ஆயத்து மாத்திருச்சு. இப்படி குர்ஆன்ல இருந்து எடுக்கலாம், அல்லது ஹதீஸ்ல இருந்து எடுக்கலாம். ஹதீஸ்ல இருந்து எடுக்கிறதா இருந்தா எப்படி? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருந்தாலும் அதுவும் ஆதாரம் தான். செஞ்சு காட்டி இருக்கிறாங்க, அதுவும் ஆதாரம் தான். சொல்லவும் இல்லை, செய்யவும் இல்லை. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னிலையில ஒரு செயல் நடக்குது, அதை பார்த்துக்கிட்டு ரசூலுல்லாஹ் அமைதியா இருக்கிறாங்க, அதுவும் ஆதாரம். இல்ல ரசூலுல்லாஹ் அந்த விஷயத்துல ஒண்ணுமே சொல்லலையே. ஒரு விஷயத்தை தெளிவா விளங்கணும். சரியத்துல இல்லாத ஒரு காரியம் நடைபெறுதுன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் தடுக்காம இருக்க மாட்டாங்க. அப்ப சரியத்துல அனுமதிக்கப்பட்டிருக்கிறனாலதான் அமைதியா இருக்கிறாங்க. அதனால அவங்களுடைய சொல்லா இருக்கட்டும், செயலா இருக்கட்டும், அங்கீகாரமா இருக்கட்டும், மூணு மார்க்கத்துடைய ஆதாரம். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய செயலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையா இருக்கலாம். ஒண்ணு, ரசூலுல்லாஹ்வுடைய செயல் இபாதத்துடைய அடிப்படையில இருக்கலாம், அல்லது அவர்களும் ஒரு மனிதர்கள் என்ற அடிப்படையில உள்ள செயல்களா இருக்கலாம். அப்ப இபாதத்துடைய அடிப்படையில இருந்தா கட்டாயம்னு ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தா அது கட்டாயமான விஷயமா இருக்கும், அதுக்கு மாற்றமான கருத்து இல்லைண்டா. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை குளிக்கிறது கட்டாயம்னு சொல்றாங்க, வாஜிபுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஃபல் குஸ்லு அஃலலு, வெள்ளிக்கிழமை குளிக்கிறது சிறந்ததுன்னு சொல்றாங்க. கட்டாயம்னு சொன்னா அதை ஏன் சிறந்ததுன்னு சொல்லணும்? கட்டாயம்னா எல்லாரும் செஞ்சே ஆகணும், செஞ்சா நல்லதுன்னு சொல்றதுக்கு அவசியம் இல்லையே. அப்ப இதுல இருந்து என்ன புரியுது? ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் நேரடியான முறையில் ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் ஏவி இருந்தாங்கன்னு சொன்னா அது கட்டாயம். எப்ப கட்டாயம்? அதை மாற்றக்கூடிய சுன்னத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதாரம் இல்லைண்டா.
ஆதாரம் இருந்துச்சுன்னா அது சுன்னத்துங்கிற அடிப்படையில வந்துரும். ரசூலுல்லாவே சொல்லி இருக்கிறாங்க, என்னுடைய உம்மத்துக்கு சிரமம் இல்லைன்னு சொன்னா நான் மிஸ்வாக்கு செய்யறத கட்டாயமாக்கியிருப்பேன்னு சொல்றாங்க. அப்ப மிஸ்வாக்கு செய்யறது என்னன்னு தெரியுது, சுன்னத்துன்னு தெரியுது. அதே மாதிரிதான் ஜும்மாவுல குளிக்கிற விஷயமும். அதுக்காக ஜும்மாவில குளிக்காம வரணும் அப்படின்னு சொல்ல வரல, குளிச்சா சுன்னத்து மிகப்பெரிய நன்மை. அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா ரசூலுல்லாவுடைய செயல்கள் இபாதத் அல்லாம வேற விஷயமா இருக்கும். அவங்க சாப்பிடக்கூடிய முறை, அதே போல தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் முபா ஆகுமானது அப்படிங்கிறது வரும். கணியத்திற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அப்ப இந்த ரெண்டு அடிப்படை ஆயிருச்சு. மூணாவதா நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஒருமித்த கருத்து. சகாபாக்கள்லாம் ஒன்று கூடி ஒரு முடிவை செய்வாங்க. அப்படி செய்யலாமா, இது என்ன ஆதாரமா அப்படின்னு கேட்டா ஏன் அப்படி செய்யணும், முதல்ல அந்த ரீசன், அந்த காரணத்தை விளங்கிக்கிறணும். ஹதீஸ் பலவிதமா இருக்குது, எதை அமல் செய்ய ஒரு குழப்பம் ஏற்படுது. வருஷ வருஷம் நோம்புல அந்த தராவி தொழுகை எத்தனை ரக்காத்துங்கிறத கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே தான் இருக்குது இந்த உம்மத்து. அதுல ஒரு முடிவுக்கே வர முடியல. ஹதீஸ்ல பார்த்தோம்னு சொன்னா 11 இருக்குது, 13 இருக்குது, அதை தாண்டி இருக்குது. இப்ப என்னதான் செய்யறது, எதைத்தான் எடுத்து அமல் செய்யறது? இப்ப சகாபாக்கள் அனைவர்களும் சேர்ந்து ஒருமித்த ஒரு கருத்து கொள்வார்கள். அந்த கருத்தின் அடிப்படையில் ஹதரத் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் 20 ரக்காத் என்பதாக ஏற்படுத்தினார்கள். உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் ஏற்படுத்திய அந்த விஷயத்தின் மீது எல்லா சகாபாக்களும் ஒருமித்த கருத்து கொண்டார்கள். உமர் அலி அல்லாஹ் தான் ஜமாத்தையும் ஏற்படுத்தினாங்க, அதையும் விளங்கிக்கிறணும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஜமாத்தா தொழுததா ஹதீஸ்ல வருது. நோம்புல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகையை 30 நாளும் ஜமாத்தா தொழுததே இல்லை, அதற்கான ஆதாரம் இல்லை. அப்போ உமர் அலி அல்லாஹ் தான் ஏற்படுத்தினாங்க. இந்த விஷயத்தில் சகாபாக்களுக்கு ஒருமித்த கருத்து இருந்தது. ஏன் உமர் அலி அல்லாஹ் ஏற்படுத்தினாங்க? அது சம்பந்தமாகவும் ஹதீஸ் இருக்குது. தராவி தொழுகை 20 என்பதாகவும் ஹதீஸ் இருக்குது. அதனாலதான் உமர் அலி அல்லாஹ் அந்த ஹதீஸ் அமல்படுத்துவோம்னு அமல்படுத்தினாங்க. சகாபாக்கள் ஒருமித்த கருத்து கொண்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா இதே மாதிரி தான் குர்ஆனை ஒன்று திரட்டுவது. ஏதாவது ஒரு குர்ஆன் ஆயத்தை நீங்க காட்ட முடியுமா? குர்ஆனை ஒரு நூல் வடிவில் எழுதுங்கன்னு அல்லாஹ் சொன்னதா? அல்லது ஒரு ஹதீஸை காட்ட முடியுமா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க குர்ஆனை நீங்கள் நூல் வடிவில் ஒன்று சேருங்கள், எதுவுமே இல்லை. அப்ப எப்படி குர்ஆன் நம்முடைய கையில நூல் வடிவில் வந்துச்சு? சகாபாக்கள் ஒருமித்த கருத்து கொண்டு குர்ஆனை ஒன்று திரட்டினார்கள். இதுக்கு ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஹதீஸ்ல வருது, திருமதியில இருக்கக்கூடிய ரிவாயத், லா தஜ்மாஉ ஹாதிஹில் உம்மத்து உம்மத்தி அலா தலாலத்தின், என்னுடைய சமுதாயம் வழிகேட்டின் மீது ஒன்று சேராது அப்படின்னு ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லிட்டாங்க. திருமதியில இருக்கு ஹதீஸ். அடுத்ததா நம்ம பார்த்தோம்னு சொன்னா இதே போலதான் ஜக்காத்தை மறுக்கக்கூடியவரோடு யுத்தம் செய்ய வேண்டும். ஒரு ஜனாசா ஆயிருச்சுன்னு சொன்னா அந்த ஜனாசாவுடைய வசியத்தை முதல்ல நிறைவேற்றணுமா, கடனை முதல்ல நிறைவேற்றணுமாங்கிற விஷயத்துல கடனை முதல்ல நிறைவேற்றணும். பன்றியுடைய இறைச்சி அல்லாஹ் ஹராம்னு சொல்லிட்டான், அதுக்காக பன்றியோட கொழுப்பை சாப்பிட முடியுமா? காலை வந்து சூப்பு வச்சு குடிக்க முடியுமா? இதெல்லாம் ஹராமுங்கிறது ஒருமித்த கருத்து, இஜ்மா. அதே போலதான் ஜனாசா தொழுகையில 4 தக்பீர்கள், பல்வேறு ரிவாயத்துகள் இருக்கு. அதுல 4 தக்பீருங்கிறதும் ஒருமித்த கருத்து. குடிகாரனுக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறதும் ஒருமித்த கருத்து. குடிகாரனுக்கு இந்த தண்டனைங்கிறது குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து ஆதாரமாக எடுக்க முடியாது. இப்படியாக சஹாபாக்கள் சேர்ந்து ஒருமித்த கருத்துங்கிற அடிப்படையில கொண்டு வருவாங்க. இதுவும் மார்க்க சட்டம் தான். கொண்டு வர்றது காரணம் என்ன? குழப்பம் ஏற்படக்கூடாது. பல ஹதீஸ் இருக்குது, எதை பின்பற்றது, மக்கள் குழம்பிடக்கூடாதுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஹதீஸை எடுத்து அமல் செய்வோம் என்ற அடிப்படையில். அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா நான்காவது ஆதாரம், ஒப்பிட்டு பார்த்து ஒரு சட்டம் சொல்றது. இப்ப நீங்க கோர்ட்ல பாத்தீங்கன்னு சொன்னா வக்கீல் வாதாடும் போது சொல்லுவாங்க. இப்ப இந்த திருப்பரங்குன்றத்துடைய கேஸ் நடக்கும்போது கூட ஏற்கனவே ஒரு தீர்ப்பு சென்ற காலங்கள்ல உயர் நீதிமன்றம் வழங்கி இருந்தது. அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி சொன்னாங்க, இந்த தீர்ப்பின்படிதான் நீங்க தீர்ப்பு செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இது மாதிரியான சட்டமும் மார்க்கத்துல ஆதாரம் இருக்குது. மார்க்கத்திலே இப்படி இருக்குது. ஒரு சட்டம், புதிதான ஒரு சட்டம், புதிது புதிதா எத்தனையோ விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து ஆதாரம் எடுத்தோம்னா குர்ஆன் 30 ஜுசா இருக்காது, எத்தனையோ ஜுசா போயிடும். வெறும் பேசிக் அடிப்படைகள் மட்டும்தான் குர்ஆன் சொல்கிறது. அதிலிருந்து ஆராய்ந்து சட்டத்தை எடுக்க வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில ஏதாவது ஒரு புதிய சட்டம் வந்துச்சுன்னு சொன்னா இந்த சட்டம் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த சட்டத்துக்கு ஒப்பாக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில அப்ப இதுக்கும் அதுக்கும் ஒரே தீர்ப்பு தான். அது ஹராம்டா இதுவும் ஹராம், அது ஹலால்டா இதுவும் ஹலால், இப்படியாக சொல்லுவாங்க. ஒரு சில சட்டங்கள் இருக்குது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்கான ஆதாரத்தை தெளிவா சொல்லியிருக்கிறான். காரணம், குர்ஆன் என்பது திபியானல்லி குல்லிசை, எல்லா விஷயத்திற்கும் தீர்வு தீர்ப்பு குர்ஆன் தான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்ப குர்ஆன்ல இருந்து சமீபத்துல என்னென்ன பிரச்சனைகள் உம்மத் கண்டு கொண்டிருக்கிறதோ இனிமே காணுமோ அத்தனைக்கும் தீர்ப்பு இருக்குது. அதை அறிவு சார்ந்து யோசித்து ஆதாரம் எடுப்பார்கள் மார்க்க சட்ட அறிஞர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு ஆதாரத்தை சொல்றான். என்ன ஆதாரம்? அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை தந்தை இல்லாம பிறந்ததுனால சில பேர் ஈசாவை Jesus is the God, praise of the God, calls, Jesus calls, கர்த்தர் அழைக்கிறார் அப்படின்லாம் சொன்னாங்க. சில பேர் சொன்னாங்க இல்ல மாதா பிதா சுதன் அப்படின்னாங்க. மூணு கடவுள்ல மூணாவது கடவுள். சில பேர் இல்ல இல்ல குழந்தை இயேசு அப்படின்னாங்க, இப்னுல்லா. இப்படி மூணு விதமான கருத்தை சொன்னாங்க. இவங்களுக்கு அல்லாஹ் எப்படி ஆதாரம் சொல்றான்டா, ஒப்பிட்ட ஆதாரத்தை சொல்றான். இன்ன மசல ஈசா இந்தல்லாஹி கமசலி ஆதம். என்னிடத்துல இந்த ஈசாவுக்கு உதாரணம் இருக்கிறதே ஆதமுடைய உதாரணத்தை போல. இந்த ஈசாவுக்கு வாப்பா தான் இல்ல, ஆதமுக்கு உம்மாவும் இல்ல வாப்பாவும் இல்ல. வாப்பா இல்லாம பிறந்ததுனால ஈசா கடவுள்னு சொன்னா, உம்மாவும் வாப்பாவும் இல்லாத ஆதம் பெரிய கடவுள் அல்லாஹ் சொல்றான். ஆனா அப்படி இல்லை, ரெண்டு பேரும் என்னுடைய அடியார்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வை ஒப்பிட்டு ஒரு விஷயத்தை ஆதாரமாக சொல்றான். அடுத்ததா நம்ம பார்த்தோம் என்று சொன்னா, கணியத்திற்குரிய பெரியார்களே சகோதரர்களே, இது மாதிரி ஒப்பிட்டு பல்வேறு சட்டங்களை எடுப்பாங்க. குர்ஆன்ல வந்து மது ஹராம்னு இருக்குது, கஞ்சா ஹராம்னு இருக்குதா, அபீன் ஹராம்னு இருக்குதா, பிரவுன் சுகர் ஹராம்னு இருக்குதா? இது மூணு தான் நம்மளுக்கு தெரியும், பேப்பர்ல படிச்சது. மீதி எவ்வளவு இருக்கு அது நமக்கு தெரியாது. அப்ப கணியத்திற்குரிய பெரியார்களே சகோதரர்களே, அப்ப மத்ததெல்லாம் ஹலால்னு சொல்லிட முடியுமா? மதுவை மட்டும்தானே குர்ஆன் ஹராமாக்கி இருக்குது, மதுவை ஏன் ஹராமாக்கி இருக்கு அதை யோசிக்கிறாங்க. மதுவுடைய டேஸ்டா நல்லா இருக்குதா, குடிச்சா வாசனை சும்மா அத்தர் மாதிரி இருக்குமா? மது வந்து நல்லா ஒரு விருப்பமான பொருளா பார்க்கறதுக்கு அதனுடைய நிறம் நல்லா அப்படியே அட்ராக்டிவா இருக்குமா? எதனால அல்லாஹ் மதுவை ஹராமாக்கி இருக்கிறான் சொல்லுங்க? எதனால அல்லாஹ் மதுவை ஹராமாக்கி இருக்கிறான்? போதையினால ஹராமாக்கி இருக்கிறான். அப்ப போதைங்கிற ஒரு விஷயம் எங்கெல்லாம் இருக்குதோ அது எல்லாம் ஹராம். இதுதான் அறிவு ரீதியாக சிந்தித்து மார்க்க அறிஞர்கள் எடுக்கக்கூடிய விளக்கமாக இருக்கிறது. கணியத்திற்குரிய பெரியார்களே சகோதரர்களே, இன்னும் ஒரு 3 நிமிஷம் என்னுடைய நேரம் இருக்குது, அதுக்குள்ள சுருக்கமா முடிச்சுக்கிறேன். இப்ப ஃபர்லு, வாஜிபு, சுன்னத்து, அதே மாதிரி ஹராமு, மக்ரூஹு, இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபர்லுன்னா எப்படி எடுக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய நேரடி கட்டளை, அது கண்டிப்பா செய்யணும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை கட்டளையிட்டா செய்யணுமா இல்லையா? அது கட்டாயமா இல்லையா? செய்யணும். ஆனா ஏதாவது ஒரு ஆதாரம் அது கட்டாயம் இல்லைன்னு வந்துட்டா அது என்ன ஆயிரும்? சுன்னத்தாக மாறிடும். இல்லைன்னு சொன்னா கட்டாயம். அந்த மாதிரி விஷயங்களை வாஜிப், கட்டாயம் என்பதாக எடுக்கிறார்கள். அடுத்து பார்த்தோம்னு சொன்னா சுன்னத்து, நஃபீலு, மந்தூப் மூணு விஷயம் இருக்குது. இது மூணு ஒரே சட்டம் தான், சுன்னத்துடைய சட்டம் தான். நஃபீல்னா என்ன, சுன்னத்துனா என்னன்னு குழம்பவே வேணாம், ரெண்டு ஒன்று தான், பேரு தான் என்னது வேற.
அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆகுமானது, நான் ஏற்கனவே அதனுடைய ஆதாரத்தை சொல்லிட்டேன். இப்ப இதனுடைய ஹுக்கும் சட்டம் என்னன்னு சொன்னா, ஃபர்ல் இருக்குத, இதை செஞ்சா நன்மை கிடைக்கும், விட்டா என்ன கிடைக்கும்? ரிவார்டா தண்டனை கிடைக்கும். விட்டா என்ன கிடைக்கும்? தண்டனை கிடைக்கும். சுன்னத்தை பொறுத்த வரைக்கும் செஞ்சா நன்மை, விட்டா என்ன இல்லை? தண்டனை இல்லை. சுன்னத்துடைய சட்டமே அதான். ஆகுமானதை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. நம்ம சாப்பிட்றோம், அது நன்மையா? உடலுக்கு நன்மை, மறுமையில நன்மையா? ஆனா ரசூலுல்லாஹ் காட்டி தந்த சுன்னத்தான முறையில சாப்பிட்டா நன்மை கிடைக்கும். சும்மா சாப்பிட்டா அதுக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. அதே போல ஹராமை பொறுத்த வரைக்கும் ஹராம விட்டா நன்மை கிடைக்கும். அதை முதல்ல விளங்கணும். ஹராம தவிர்த்து இருந்தாலே நமக்கு நன்மை கிடைச்சு போயிடும். ஹராம மட்டும் தவிர்க்கல, நன்மையும் சேர்த்து சம்பாதிக்கிறோம். ஹராம செஞ்சா தண்டனை கிடைக்கும். அதே போல மக்ரூஹ் ஒன்று இருக்குது, எதெல்லாம் அல்லாஹ் ரசூலும் தடுத்திருக்கிறாங்க, ஆனா அதை ஹராம்னு சொல்ல முடியாத அளவுக்கு வேற ஆதாரங்கள் இருக்குதுன்னு சொன்னா அதை மக்ரூஹ் வெறுக்கத்தக்க செயல்னு சொல்லுவாங்க. இந்த மக்ரூஹை பொறுத்த வரைக்கும் இந்த மக்ரூஹை விட்டால் நன்மை, செய்தால் தண்டனை கிடையாது. ஒரு மக்ரூஹான காரியத்தை ஒருத்தர் செஞ்சிட்டாருன்னு சொன்னா அவர் ஹராம செஞ்ச அளவுக்கு தண்டனைலாம் கிடையாது. இப்படித்தான் மார்க்கத்துடைய சட்டங்களை எடுக்கிறாங்க. ஒரே நிமிஷம் தான் இருக்குது. கணியத்திற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இறுதியாக ஷரியத்தின் சட்டம் நம் வாழ்வின் திட்டம், இதை ஏற்று நடந்தால் சுவனத்தின் பட்டம், இல்லை என்றால் ஈருலகிலும் நஷ்டம் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிவர்த்தி செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் கபூல் செய்வானாக. சில சொல்லக்கூடிய விஷயங்களை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க.